ஆனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.
வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. நேற்று கருஞ்சட்டை விருது வழங்கும் விழா சென்னை அன்பகத்தில் நடந்துச்சுங்க. அதில் சோஷியல் மீடியாவிலேருந்து ஒரு 3 பேர்த்த செலக்ட் பண்ணி விருதுகள் கொடுத்தாங்க. அதில் நானும் ஒருத்தி. அவங்க கொடுத்த விருது இதுதான். இந்த விருதை பெற்றதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னையும் சோஷியல் மீடியாவை அங்கீகரித்த கருஞ்சட்டை படைக்கு மிகப்பெரிய நன்றி. இப்போ நான் பேச வந்த விஷயம் வேறங்க. யூடியூப்பில் நாம் என்ன நினைக்கிறோமோ அதை பேச முடியும், என்ன நினைக்கிறோமோ அதே மாதிரி பேச முடியும். இதில் எடிட்டிங் இருக்குது, ரீடேக்ஸ் இருக்குது, அதனால நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே அவுட்புட்டாக கொடுக்க முடியும். ஆனால் ஸ்டேஜுங்கிறது அது வேறங்க. எனக்கு தெரிஞ்சது ரெண்டாவது ஸ்டேஜ் இதுதாங்க. நான் என்ன சொல்லணும்னு நினச்சேனோ அதை என்னால் முழுசாக சொல்லவே முடியல. காரணம் ஒன்றும் இல்லைங்க, மேடையில் இருந்த பெரிய ஆளுமைகளும் முன்னாடி உட்கார்ந்திருந்த ஜெயரஞ்சன் சார் தான். நாங்களாம் ஜெயரஞ்சன் சாரை பார்த்து தான் சில விஷயங்களை பேசுறதுக்கே வரோம். நாங்கள் பொருளாதாரம் அப்படிங்கிற வார்த்தையை சொல்கிறோம் அப்படின்னாலே அதுக்கு அவர் மட்டும்தான் காரணம். அதனால் நேற்று நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சதை மேடையில் பேச முடியாததை இங்கே பேசணும்னு நினைக்கிறேன். இப்போ நான் மேடையில் இருக்கேனே நினச்சிக்கங்க, கோச்சுக்காதீங்க. எல்லாருக்கும் வணக்கமுங்க. மேடையில் இருக்கிற எல்லா ஆசிரியர்களுக்கும் மன்னிச்சிடுங்க, எல்லா நல்லாசிரியர்களுக்கும் வணக்கம். அது என்ன ஆசிரியர் நல்லாசிரியர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆசிரியர் அப்படிங்கிறவங்க பர்ஃபெக்டாக இருப்பாங்க, அதுதான் அவங்களோட சரி. நல்லாசிரியர் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் அப்படி இப்படி இருப்பாங்க. ஆசிரியர்கள்னா ஒரு பொண்ணு 33 மார்க் எடுத்துட்டாங்க அப்படின்னா 33 மார்க் தான். இதே நல்லாசிரியர்கள் அப்படின்னா அவங்க சரி 33 மார்க்கா, சரி 2 மார்க் போட்டால் புள்ள பாஸ் ஆயிரும்னு அந்த பிள்ளைங்களை பாஸ் பண்ணி விடுற எண்ணத்தோடு தான் இருப்பாங்க. அதே எண்ணத்தோட எனக்கும் 2 மார்க் போட்டு என்னை பாஸ் பண்ண வச்சு என்னை இங்கே நிற்க வச்ச இந்த நல்லாசிரியர்களுக்கு என்னோட வணக்கம். இப்படிப்பட்ட மேடைகளை பற்றி நாங்கள் யாருமே கனவு கூட கண்டதில்லைங்க. நான் சார்ந்த சமூகத்தில் இருக்கிற பெண்களுக்கு மேடை அப்படின்னாலே கல்யாண மேடை மட்டும்தாங்க. அப்படிப்பட்ட கல்யாண மேடைக்கு போகிறதுக்கு எங்களை எப்போ இருந்து தெரியுமா ப்ரிப்பேர் பண்ணுவாங்க? எனக்கு சீர் வச்ச அடுத்த நாள்ல இருந்து ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறத்துலேருந்து கிட்டத்தட்ட இந்த மேடைக்கு போகிற வரைக்கும் அந்த மேடைக்கு போகிறதுக்கான ப்ரிப்பரேஷனை பண்ணி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு கல்யாண மேடைக்கு போகிறது ரொம்ப ஈஸிங்க. ஆனால் இந்த மாதிரியான மேடையில் வந்து நிற்கிறதுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறதே தெரியல. அதனால அங்கே போய் நின்னதும் ப்ரிப்பேர் பண்ணனதே மறந்து போச்சுங்க. இப்போ இந்த 2 மார்க்கும் ஏன் தெரியுமா அவங்க போட்டாங்க?
இது வரைக்கும் ஏனா தானோன்னு பேசிட்டு இருந்த, இப்போ 2 மார்க் போட்டு பாஸ் பண்ணி விட்டுருக்கோம், இனியாச்சும் கரெக்டாக வேலையை செய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐயா, நீங்கள் போட்டது வெறும் 2 மார்க் தானேன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அந்த 2 மார்க்கு என்ன மாதிரி பெண்களுக்கு 200 வருஷ ஏக்கம்ங்கய்யா. அந்த ஏக்கத்தை தீர்த்து வச்ச உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. சரி, 2 மார்க் அவங்க போட்டாங்க, அந்த 33 மார்க்கை நீ எப்படி எடுத்த அப்படின்னு கேட்குறீங்களா? அதுக்கு காரணம் இந்த புத்தகம்தான், பெண் ஏன் அடிமையானால். நீங்க நக்கலா சிரிக்கிறது எனக்கு தெரியுது, நான் என்ன பண்றது? ஏமா இந்த புக்கு ஒருத்தன் படிச்சானா 100க்கு 100 மார்க் வாங்கி தானே பாஸ் பண்ணியிருப்பான். அதுக்கு தான் நம்ம கிட்ட எத்தனை எக்ஸாம்பிள்ஸ் இருக்கிறாங்கன்னு கூட நீங்க நினைக்கலாம். எங்க அருள்மொழி அம்மா, ஓவியா அம்மா, டாக்டர் ஷாலினி, டாக்டர் ஷர்மிளா, இந்த வரிசையில இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா என் தலைமுறைக்கு அப்படின்னு ஒருத்தங்க இருக்காங்கல்ல, நன்னதத்தன், மதிவதனி தோழர், இவங்கெல்லாம் நல்லா படிச்சதுனால 100 மார்க் வாங்கி பாஸ் பண்ணிட்டாங்க சார். நான் அரைகுறையா படிச்சவ தானே, அதனால தான் 33 மார்க்கு. அதனால தான் ஐயா போனா போகுதுன்னு 2 மார்க் போட்டு பாஸ் பண்ணி விட்டுருக்காரு. ஐயா, இந்த விருதை எனக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்கள் அந்த 2 மார்க் எனக்கு கொடுத்தது வர்த்துன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுற அளவுக்கு நான் ஒர்க் பண்ணி காமிப்பேன். அப்புறம் ஃபைனலாக ஐயா எனக்கு ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருக்காரு, நீ நல்லா தம்மா பேசுகிற, ஆனால் ஒரு சிலரை பற்றி பேசும்போது மட்டும் வார்த்தைகள் தடிமனாக வருது, அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்னு சொன்னார். அதுக்கு இந்த மேடையில் நான் பதில் சொல்கிறேங்கய்யா. ஐயா, என் தந்தை பெரியாரையும் என் தலைவர் கலைஞரையும் எவனாச்சும் மரியாதை குறைவாக பேசுனா நான் ஃபெயில் ஆனாலும் பரவாயில்ல, நான் அப்படித்தான் பேசுவேன். நான் இப்போ இழக்கிற அந்த 2 மார்க்கை மக்கள் எனக்கு கொடுத்துருவாங்க, நீங்கள் எனக்கு மார்க் போட்டுருவீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இது தாங்க நான் ப்ரிப்பேர் பண்ணேன். ஆனால் நான் மேடையில் போய் பேசினா வார்த்தை வரலையே. அதனால எங்களை மாதிரியான பெண்களுக்கு மேடையை கொடுங்க. அந்த மேடை பயத்தை விட்டு நாங்கள் வெளியே வர்றதுக்கான வேலையை நாங்கள் பார்க்குறோம். நீங்களும் அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஹலோ பிரதர்ஸ், எங்கே போறீங்க? இருக்கு இருக்கு, இன்னும் வீடியோ எல்லாம் முடியல, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். அட, ஒரு நாள் சென்னை போயிட்டு வர்றதுக்குள்ள நம்ம பிரேமலதா அண்ணி பட்டை கிளப்பி பேச்சு போட்டிருக்காங்கல்ல, அவங்க பேசுறத கேட்டதும் சென்னையிலேருந்து நேரா ஆந்திராவுக்கு போய் அவங்க அம்மா கிட்ட அண்ணிய பத்தி கேட்டேங்க. என்னம்மா சொன்னாங்க தெரியுமா நம்ம பிரேமா அண்ணிய பத்தி? எல்லா குழந்தையும் வயிற்றுக்குள்ள இருக்கும்போது கையை வச்சு மெதுவாக தான் தட்டுவாங்க, காலை தான் நல்லா உதைப்பாங்க. ஆனா என் புள்ள வயிற்றுக்குள்ள இருக்கும்போதே புரட்சி கலைஞர், மக்கள் நலன், நான் தான் அடுத்த சிஎம் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. என்னடா புள்ள கையை மட்டும் இடிக்கிறாளே அப்படின்னப்பவே நான் நினைச்சேன், கண்டிப்பா என் புள்ள வருங்காலத்துல பெரிய அரசியல்வாதி தான் ஆவான்னு. ஆமாங்க, ஸ்டாலின் ஐயா பேண்ட் ஷர்ட் போடுறாரு, இன்னைக்கு நேத்தா போடுறாரு. ஏங்க அவர் பேண்ட் போட்டதெல்லாம் ஒரு குத்தமா? அவருக்கு உடல்நிலை சரியில்லையாம்மா, அதை பற்றியெல்லாம் நம்ம பேசலாமா? என்னதான் உடல்நிலை சரியில்லைனாலும் அவர் மக்கள் பணிக்கு வந்துடுறாரு, அவர் வேலையை அவர் பார்த்துட்டு தான் இருக்காரு. ஆனால் ஹாஸ்பிட்டல்லையே இருந்த ஒருத்தரை, ரொம்ப நடக்கவே முடியாத ஒருத்தரை கூட்டிட்டு வந்து மேடையில் உட்கார வச்சு தள்ளி விட்டு சரிஞ்சு விழுந்து அவரு சொல்லாத வார்த்தைய நீங்களே சொன்னீங்க.
இனி தமிழ்நாட்டை ஆள போகிறது நான் இல்லை, பிரேமாதான் பிரேமாதான் பிரேமாதான்னு சொன்னீங்க. அப்படி நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு நான் கேட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வாங்கின தொகையை பற்றி நீங்கள் சொன்னதையே நான் சொல்கிற மாதிரி ஆகி போயிடும். அதாவதுங்க, நீங்கள் அரசியல் பேசுறது எனக்கு மகிழ்ச்சி. பெண்கள் அரசியல் பேசணும். நீங்கள் நல்லா பேச ட்ரை பண்ணிட்டு வாங்க பிரேமா. நான் மேடையில் வளர்ற மாதிரி நீங்களும் மேடையில் வளர்னா என்ன அர்த்தம்? ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கல அப்படின்னு சொன்னா அதெல்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசலாமா? சரி, நீங்களே தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆயிட்டீங்கன்னா நீங்க நிதி வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லவா போறீங்க? பாத்தீங்களா, உங்களுக்கே காமெடியா சிரிப்பு வருதுல்ல? நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். நானும் உங்களை மாதிரி விளையாட்டு பிள்ளை தான். உங்களுக்கு அரசியலே விளையாட்டு, எனக்கு அரசியல் பேசுறது விளையாட்டு. எனக்கு அவமானமா இருக்கு, எனக்கு அவமானமா இருக்கு. கோட்டையில போய் சிஎம் பாக்குறதுக்கு எனக்கு அவமானமா இருக்கு. எனக்கு ஏன் அவமானமா இருக்கு? நான் யாரு தெரியுமா? ஐயா சத்தியமா முடியலையா, தொண்டையெல்லாம் டார்ச்சரா இருக்கு. நான் சத்திரியம் கிடையாதுயா, சத்திரியம் கிடையாது. பேசலாங்களா? ஐயாவோட லட்சியம் அப்படிங்கிறது ஐயாவோட ஏதோ ஒரு கொய்யா ஆண்ட பரம்பரையா இருந்திருக்காரு. அந்த கொய்யா விட்டுட்டு போன அந்த பதவியை பிடிக்கிறதுக்கு இந்த ஐயா பயங்கரமா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஒருவேளை இது சத்திரிய வம்சமா இருந்திருந்தா அந்த அரசாட்சி அப்படியே ஐயாவுக்கு வந்திருக்கும். அன்பார்ச்சுனேட்லி பிரெஞ்சு புரட்சி வந்ததுக்கு அப்புறம், மக்கள் புரட்சி வந்ததுக்கு அப்புறம் மக்களாட்சியை எல்லா இடத்துலையும் வர ஆரம்பிச்சிருச்சு. அபாலிகா என்ன பண்றது? என்ன ஆண்ட பரம்பரையா இருந்தா என்ன, மக்கள் கிட்ட தானே ஓட்டு கேட்கணும். அப்படி ஓட்டு கேட்ட போக சொல்ல ஐயாக்கு என்ன பிரச்சனை வந்துச்சுன்னா, டே நான் தர்பார்ல குந்தி இருந்த ராசா, நான் இன்னாத்துக்கு என் காவலாளி கிட்ட போய் ஓட்டு கேட்கணும். அப்ப நான் என்ன முடிவு பண்ணியிருக்கேன்னா, இவங்களையெல்லாம் விட்டுக்குன்னு என்னோட சக நாட்டு ராஜாக்களை எல்லாம் ஒண்ணு சேர்த்துக்குன்னு, இந்தாப்பா இந்தாப்பா எல்லாரும் வாங்கோ, நான் தான் பச்சவன், நான் தான் பெய்யாளு, அதனால பெய்யாளுங்கிற நானே சிஎம் ஆயிக்கிறேன். நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு நாடக கோஷ்டி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அவரு கூட குந்தின்னு இருந்த ஒரு ராஜா கேட்டாரு, என்னப்பா நாடகத்தோட பேரு அப்படின்னு கேட்டாரு. என்னப்பா நாடக சபான்னு வச்சுக்கலாமா? நாடக சபா, நாடக சபா, நாடக சிஎம் நல்லா தானே இருக்கு. இப்ப இந்த சபா நம்ம கிட்ட இருந்து கலையாம இருக்கணும்னா நமக்குள்ள யூனிட்டி வேணும்னு சொல்லிக்கிறாரு. அப்படி ஒரு நாடக சபாவை ஆரம்பிச்சு சரி நாடக சிஎம் ஆகலான்னு முடிவு பண்ணா அது நடக்க மாட்டேங்குது. என்னதான் பண்ணுவாரு நம்ம ராமதாஸ் ஐயாவும். ஐயா அடுத்தது என்ன பண்ணாரு, இதுக்கு மேல நம்ம சிஎம் ஆகிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம், அதனால நம்ம சின்ன ஐயாவை கொண்டு வந்து நிறுத்தலாம்னு இப்ப நிறுத்தி இருக்கிறாரு. தமிழ் குடி தாங்கி ராமதாஸ் அவர்களே, உங்க அனுபவத்துக்கு நான் பேசுறதெல்லாம் ரொம்ப அதிகம். நாங்கெல்லாம் பேசவே கூடாதுங்க ஐயா. ஒருவேளை நீங்க சரியா இருந்திருந்தா என்ன பண்றது? சோ பச்சை தமிழர் ஆயிட்டாரு, கலைஞர் பக்கத்து மாநிலத்திலிருந்து வந்தாருன்னு சொல்லிட்டீங்க. ஐயா உங்களுக்கு ஒண்ணு தெரியுமாங்க ஐயா, தெரியும் நினைக்கிறேன். உங்களுக்கே தெரியும் கலைஞர் யாரு அப்படிங்கிறத. நீங்களாம் தமாஸ்க்கு எலெக்ஷன் வந்ததும் தமிழன் ஆயிருவீங்கல்ல, அவரு எப்பவுமே தமிழனா வாழ்ந்தவர். திருக்குறள்ல நம்ம என்னத்துக்கு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததை இதெல்லாம் எல்லாரும் படிக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்குள்ள முயற்சிகளை எடுத்தவர். ஐயாவுக்கு தமிழ் மாதங்கள் தமிழ் வருடங்கள் எவ்வளோ நல்லா தெரியுமான்னு தெரியல. அதெல்லாம் எங்கால 10 வயசுலேயே பட்டை கிளப்பிட்டு வந்தவருங்க. உங்களை மாதிரி பேச்சில் மட்டும் தமிழ் இல்லைங்க, அவரோட வீச்சிலையும் தமிழ் இருக்குங்க. எனவே எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.